ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கொஞ்சம் முரண்பட்டது. ஆர்எஸ்எஸ்னுடைய தயவு இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா சொன்னது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி. அறநிலைத்துறையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ உள்ள நுழைய நுழைய அது எங்கேயோ போயிட்டு இருக்குது. இது வெறுமனே திமுகவை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அதிமுகவும் சேர்ந்து அதில் பங்கு இருக்குது. இபியில் கூட இவங்க முறையான அந்த கணக்கு வழக்கெல்லாம் இருக்காங்கிறதே எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. செந்தில் பாலாஜி அவருடைய இன்னொரு துறை தான் வந்து மின்சாரத்துறையாக இருக்குது. அந்த மின்சாரத்துறையில் இந்த திமுக இல்லைன்னா அதிமுக உள்ள பெரிய பெரிய தொழில் அதிபர்களெல்லாம் நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாம் முறையாக அதுக்கு பணம் கட்டுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா முறைகேடுக்கே பிறந்தவங்க இவங்க, அது எப்படி அதில் மட்டும் விட்டு வச்சிருப்பாங்க? இவங்க வந்து அவங்கள காட்டி கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து இவங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி edappadi palanisamy க்கு மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு துறையில் அவங்க கூட இருந்த நிறைய அமைச்சர்களுக்கு மேலெல்லாம் சொன்னாங்க. இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லையே, உங்கள் கையில் தானே ஆட்சி இருக்குது. annamalai ஐபிஎஸ் வந்து மாநில அவர் வந்து ஒரு முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார்ந்து இதை கிளறும் போது தான் நிறைய பூதங்கள் வெளியே வரும்னு பிரதமர் காரில் யாருக்கும் அனுமதி இருக்காது, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவரை வந்து அதை தாண்டி அவரை கூட்டிகிட்டு போனார். அப்போ அந்த இடத்துல மூணே மூணு பேர் தான், ஒன்று டிரைவர், பாக்கி ரெண்டு பேரும் இவங்க தான். இவங்க என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் கொஞ்சம் எனக்கு தெரியும். என்ன வந்து முழு சுதந்திரத்தோட என்ன விட்டீங்கன்னா நான் நல்ல கட்சியை வந்து கொண்டு வர முடியும், அதுக்கு நான் உத்தரவாதம் கண்டிப்பாக நான் வந்து அதை செய்திருவேன். ஆனால் என்ன முழு சுதந்திரமாக செயல்பட விடலை. இருபத்தையாயிரம் மீட்டிங் நடத்தியிருக்காங்க, லட்சக்கணக்கில் தொண்டர்களை அதில் ஈடுபட்டு இதெல்லாம் பண்ணாங்க. இதே இதுதான் எல்லா இடமும் நடக்கும். தமிழகத்திலையும் அதுக்குள்ள வேலையை தொடங்கிட்டாங்க.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் சின்னப்பா கணேசன் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதமர் modi அவர்களை பொறுத்த வரைக்கும் நாக்பூர் சென்று rss தலைமையகம் அங்க வந்து rss உடைய தலைவர் மோகன் பக்வத் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பிரதமர் modi அவர்களுக்கும் rss இடையில ஒரு மோதல் போக்கு இருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகள் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியான சூழ்நிலையில இந்த சந்திப்பு நடந்திருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக rss அமைப்பில் இருக்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள் வேலையை தமிழ்நாட்டை துவக்கி விட்டாங்க அப்படிங்கிற செய்திகளும் கடந்த சில மாதங்களா வந்துட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில இந்த சந்திப்பு எப்படி பார்ப்பது?
அதாவது rss வந்து தமிழ்நாட்டில் அந்த கிராமப்புறங்கள், அதாவது சாகாடுன்னு சொல்லுவாங்க, தினசரி கூடுகை, அது வந்து இப்போ மூவாயிரத்தை தாண்டி போயிட்டு தினசரி கூடுகை முன்னாடி இருந்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா தான், அப்படியே டபுள் ஆகிருக்கு அப்படின்னு தான் ஒரு ஒரு தகவல் சொன்னாங்க. ஏற்கனவே இருந்தது அப்படியே ரெட்டிப்பு ஆயிருக்குன்ட்டு இந்தியா முழுக்கவே அது வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்குது. நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து எனக்கும் அதில் கொஞ்சம் சில விசாரிக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு அது உண்மை தான். என்ன உண்மை அப்படின்னா, கொஞ்சம் முரண்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கொஞ்சம் முரண்பட்டது. ஆர்எஸ்எஸ்னுடைய தயவு இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா சொன்னது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கிச்சு. அதனால இவங்க வந்து அவங்க கொஞ்சம் அமைதியாகவே இருந்துட்டாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ்காரங்க வேலை செய்யலை. தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக அவங்க எதுவுமே பண்ணலை. ஆனால் அதுக்கு பிறகு அதை சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணி தாய் அமைப்பு அது, அதனால அந்த அந்த தாய் அமைப்பினுடைய மரியாதையில் தான் போனோம், அப்போ தான் சரியாக இருக்கும். நாட்டை தேச தேசத்தை தெய்வமாக போற்றி வழிபடக்கூடியது தான் rss. அதுக்காக முழு நேரமாக அந்த தன்னை கல்யாணம்லாம் பண்ணிக்காமல் அர்ப்பணித்த ஆட்கள் தான் சுய அதில் இருக்கக்கூடிய பிரச்சாரக்கு எல்லாமே. அப்போ அப்படிப்பட்ட ஆட்களை விட ஒன்றும் மீறி அரசியல்வாதிக்கு பாஜகவில் வரக்கூடியவங்க அப்படியெல்லாம் வர முடியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரதமர் வந்து ஆர்எஸ்எஸ்காரர் தான். அவர் ஒரு பிரச்சாரக்கு தான், அவர் முழு நேர ஊழியராக இருந்தவர் தான். அதுக்கு பின்னாடி தான் அவர் பிஜேபிக்கே வந்திருக்கார். அதனால வந்து அதில் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. அதை சின்ன சின்ன பிரச்சனை தானே பேசி தீர்த்துக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்த தேர்தல் தான் எல்லாமே அடுத்தடுத்து வெற்றியாகவே அமைஞ்சிருந்து. அது வந்து மகா மகாராஷ்டிராலாம் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் bjp அறுதி பெரும்பான்மை கிடைக்காம போனதுக்கு ஒரு காரணம் மகாராஷ்டிராவில் ரொம்ப கீழே வந்தது, அவங்களுக்கு சீட்டு ரொம்ப கம்மியாக கிடைச்சது, அது ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று வந்து உத்தரப்பிரதேசம். ஆனால் ஆறு மாதத்துக்கு பின்னாடி நடந்த தேர்தலில் மகாராஷ்டிராவில் வந்து பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. போட்டிட்டதே நூற்றி முப்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், அதில் இருபத்தெட்டு அதை வந்துட்டாங்க, வெற்றி பெற்றாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஆதரவு அது கிடைக்க காரணம் ஆர்எஸ்எஸ்னுடைய உழைப்பு. அதில் இருபத்தையாயிரம் மீட்டிங் நடத்தியிருக்காங்க, லட்சக்கணக்கில் தொண்டர்கள் அதில் ஈடுபட்டு இதெல்லாம் பண்ணாங்க. இதே இதுதான் எல்லா இடமும் நடக்கும். தமிழகத்துலேயும் அதுக்குள்ள வேலையை தொடங்கிட்டாங்க. மேற்கு வங்காளத்தில் ஏற்கனவே அந்த rss அதனுடைய பணியை தொடங்கிட்டாங்க. பாஜக என்ன இங்கே தொடங்கலை, ஆனால் பா rss அவங்களுடைய பணியை, நீங்கள் சொன்னது உண்மைதான், பணியை தொடங்கிட்டாங்க. அதனால் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரு முதல்ல பிரதமராக இருக்கார், அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய நிகழ்ச்சியில் நாக்பூரில் போய் தலைமை அலுவலகத்தில் கலந்துக்கிறாரு. இதில் வியக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நல்லா சுமுத் ஆகிட்டாங்க, முரண்பாடெல்லாம் ஏற்கனவே அது போயிட்டு களைஞ்சிட்டாங்க. தமிழகத்தில் வரக்கூடிய தேர்தலில் ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பும் ஒரு முக்கியமான பங்காக இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆட்சி தேசமே தெய்வம், அவ்வளோதான். அதுக்காக பாஜக வந்தால் தான் நல்லா இருக்குங்கிறது நல்லா தெரியும் தமிழகத்தில். ஆனால் நிறைய மோசடிகளெல்லாம் இவங்க ரெண்டு ஆட்சியும் மாறி மாறி இருந்ததுனால வந்து மறைச்சி வச்சுருக்காங்கிறது தான் என்னுடைய இது. நிறைய விஷயங்களில் இப்போ வந்து அறநிலைத்துறையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ உள்ள நுழைய நுழைய அது எங்கேயோ போயிட்டு இருக்குது. இது வெறுமனே திமுகவை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அதிமுகவும் சேர்ந்து அதில் பங்கு இருக்குது. ஈபியில் கூட இவங்க முறையான அந்த கணக்கு வழக்கெல்லாம் இருக்காங்கிறதே எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த tasmac ஊழலுக்கு பிறகு அதே துறையினுடைய அந்த இது அமைச்சராக இருக்கக்கூடியதான் செந்தில் பாலாஜி, அவருடைய இன்னொரு துறை தான் வந்து இபியாக இருக்குது, மின்சாரத்துறையாக இருக்குது. அந்த மின்சாரத்துறையில் இந்த திமுக இல்லைன்னா அதிமுக உள்ள பெரிய பெரிய தொழிலதிபர்களெல்லாம் நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாம் முறையாக அதுக்கு பணம் கட்டுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்குது. நிறைய முறை, ஏன்னா முறைகேடுக்கே பிறந்தவங்க இவங்க, அது எப்படி அதில் மட்டும் விட்டு வச்சிருப்பாங்க? பல லட்சம் ரூபாய் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கட்டணும் அப்படின்னு சொன்னால் கெட்டாமையே நிறைய இதை வச்சுட்டு போகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த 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 மீட்டர்லலாம் மோசடி பண்ண மாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இவங்க தான் விஞ்ஞான திருடர்களாச்சு. அந்த கேள்வி எனக்கு உண்டு. இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் உள்ளே இருக்குது, ஒவ்வொரு துறைகள்லையும் உள்ளால ஒரு மிகப்பெரிய மோசடி. அதனால இவங்க வந்து அவங்கள காட்டி காட்டி கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து இவங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள், கடந்த இவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு துறையில் அவங்க கூட இருந்த நிறைய அமைச்சர்களுக்கு மேலெல்லாம் சொன்னாங்க. இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லையே. உங்கள் கையில் தானே ஆட்சி இருக்குது. எடப்பாடிக்கு மேலே எடுத்திருக்கலாம், மற்ற தலைவர்களுக்கு மேலே எல்லாம், மற்ற அந்த அமைச்சர்களுக்கு மேலே எல்லாமே அவங்க சொன்ன குற்றச்சாட்டு அடிப்படையிலேயே நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, எதுவுமே பண்ணலை. அப்படின்னா ஒரு அண்டர்லிங்கில் ஒரு ஒரு ப ஒரு ரெண்டு பேருமே சகோதரர்கள் அப்படிங்கிற பங்காளிகள்ங்கிற அடிப்படையில் போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இதை வச்சு காரணமாக வச்சு இந்த முறைகேடு பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. சுத்தமாக மாறி இன்னொரு ஆட்சி வரும்போது, குறிப்பாக annamalai ஐபிஎஸ் வந்து மாநில அவர் வந்து ஒரு முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார்ந்து இதை கிளறும் போது தான் நிறைய பூதங்கள் வெளியே வரும்னு எனக்கு தோணுது. இதில்
இப்போ தேர்தலுக்கு பிறகு முதன்முறையாக பிரதமர் modi அவர்கள் தமிழகம் வர்றாங்க. இலங்கை சென்று ஏப்ரல் நான்காம் தேதி இலங்கை சென்று அங்கிருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் வர்றாங்க. modi அவர்களுடைய தமிழக வருகை தமிழக அரசியல் களத்துல எப்படி பிரதிபலிப்பை உருவாக்கும், எப்படி இருக்கும்?
இதுக்கு முன்னாடி வந்து கரூரில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தார். காந்தி கிராம் பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். முதலமைச்சரும் போயிருந்தார். வெள்ளை கொடையை வச்சு அவருக்கு முதலமைச்சரே கொடையெல்லாம் பிடிச்சாரு. அதில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து annamalai அவர்கள் வந்து தமிழக பாஜகவினுடைய தலைவராக வந்த புதுசு. வந்ததுலேருந்து அவருக்கு நிறைய பேர் குடைச்சல் கொடுத்தாங்க. நிறைய பேர் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் வந்து பயங்கரமாக அவருக்கு நெருக்க அவரை செயல்பட விடாமல் முட்டுக்கட்டை போட்டு வச்சாங்க. முக்கியமான ஆள் இலா கணேசன். அதில் முதல் இடத்துல அவர் தான். அவர் இருந்து எல்லாமே ஒரு ஆளை வந்து இப்போ வெளிப்படையாக சொல்கிறேன், annamalai ஐபிஎஸ்ஸை வந்து அவர் மாநில தலைவர், அவரை பார்க்கறதுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஆள் வாரார் அப்படின்னா இவர் பக்கத்து சீட்டில் இவர் உட்காந்துருவார் இலா கணேசன். ஆனால் தனியாக நான் அவரை பற்றி தான் குற்றச்சாட்டே நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன், எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அதை வந்து அப்படி அந்த மாதிரி ஒரு நெருக்கடியெல்லாம் வந்து உண்மையிலே கமலாலயத்தில் இப்படி இருந்தாலும் ஒன்று நடந்துச்சு. விளைவு இது. இதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் காந்திகிராம் நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்த உடனே அங்கேருந்து மதுரை வரைக்கும் பிரதமருடைய காரில் annamalai யை மட்டும் ஏற்றிட்டு போனார். அவர் யாரையும் ஏற்ற மாட்டாங்க. அது ஒரு ஒரு பாதுகாப்பு இதுனால எந்த முதலமைச்சர், கட்சி தலைவர் யாரையுமே வந்து பிரதமர் காரில் யாருக்கும் அனுமதி இருக்காது, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவரை வந்து அதை தாண்டி அவரை கூட்டிகிட்டு போனார். அப்போ அந்த இடத்துல மூணே மூணு பேர் தான், ஒன்று டிரைவர், பாக்கி ரெண்டு பேரும் இவங்க தான். இவங்க என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கொஞ்சம் எனக்கு தெரியும். அதில் வந்து நேரடியாக என்கிட்ட வந்து திரு annamalai ஐபிஎஸ்ஸே சொல்லலை, அது வேற ஒரு வழியில எனக்கு அதில் கொஞ்சம் தெரியும். அதில் என்னன்னா அவருக்கு என்ன வந்து சுதந்திரமாக இயங்க விட்டாதான் நான் வந்து செயல்பட முடியும். அவர் சொன்ன பாயிண்டே வந்து பிரதமர்கிட்ட சொன்னது இதுதான். என்ன வந்து முழு சுதந்திரத்தோட என்ன விட்டீங்கன்னா நான் நல்ல கட்சியை வந்து கொண்டு வர முடியும், அதுக்கு நான் உத்தரவாதம் கண்டிப்பாக நான் வந்து அதை செய்திருவேன். ஆனால் என்னை முழு சுதந்திரமாக செயல்பட விடலை, அது இந்தந்த மாதிரியெல்லாம் எனக்கு நெருக்கடி இருக்குது, என்ன செயல்பட விடாமல் அதெல்லாம் தடுக்குது அப்படின்னு சொன்ன உடனே தான் நீங்கள் அதை நல்லா அப்படியே கொஞ்சம் அப்படி செக் பண்ணி பாருங்கள். உடனே இவருக்கு வந்து வடகிழக்கு மாநிலத்தில் கவர்னராக போட்டு அங்கே அனுப்பி விட்டுட்டாங்க இலா கணேசன். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் பாருங்கள், சிபி ராதாகிருஷ்ணன் அவரை உடனே கவர்னராகி தூக்கி கொண்டு போயிட்டாங்க.
அந்த கா பஸ் அந்த காரில் வந்த பயணத்தில் வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கார். நான் உங்களை மாதிரி இளைஞனாக இருக்கும்போது, பிரதமர் சொன்னது, நரேந்திர modi அவர்கள் வந்து annamalai ஐபிஎஸ் சொன்ன வார்த்தை, நான் உங்களை மாதிரி இந்த இளைஞனாக இருக்கும்போது எவ்வளவு வேகமாக செயல்பட்டனோ அதை விட வேகமாக நீங்கள் இப்போ செயல்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நல்லா தட்டி கொடுத்து பாராட்டி பேசியிருக்காரு. அதே மாதிரி அந்த காரு கூட அந்த ஃப்ளைட்டு நிற்கிற இடம் வரைக்கும் உள்ளே போயிருக்கும். அது வந்து அதுக்குள்ள இப்போ முதலமைச்சருக்கே அனுமதி கிடையாது. ஆனால் இவரை கூட்டிகிட்டு போயிருப்பார். அங்கே போய் தான் இவர் இறங்கி வந்தார். அதுதான் முதல் இது. நான் இன்னும் ஆறாம் தேதி வரும்போதும் இதே மாதிரி நடக்கும். இதே மாதிரினா காரில் ஏற்றிட்டு போவார்னு சொல்லலை. annamalai எப்படி amithsha வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு annamalai, annamalai நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஜேபி நட்டாவும் பார்த்து சொல்லியிருக்காரு. பிஎல் சந்தோஷம் முக்கியமான ஆள், அமைப்பு பொதுச் செயலாளர். annamalai யை பாஜகவை கொண்டு வந்ததே அவர், அந்த மனிதர் தான். அவரும் அவரும் நிறைய விஷயங்களை வந்து ஆலோசனை பண்ணி பேசியிருக்காங்க. இவங்க எல்லாம் பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள். குறிப்பாக amithshaவும் பிஎல் சந்தோஷம் இன்னைக்கு வந்து ரொம்ப, ஏன்னா அவராவது தலைவர் மாற போறாரு ஜேபி ஜேபி நட்டா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை, அதுக்கு மேலே ஒருபடி மேலே தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுனாங்களோ, என்னென்ன விஷயம் இருக்கோ, அதனுடைய விஷயங்களை, அதனுடைய முக்கியமான அம்சங்கள் எல்லாமே இப்போ பிரதமர் நார்க இது போய் டேபிளுக்கு போயிருக்கோம், அவருக்கு சொல்லியிருப்பாங்க. அது உடனே சொல்லிடுவார், amithshaவே சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருக்கணும். அதனால் அதை மையப்படுத்தி அடுத்த நகர்வு என்னங்கிறத கண்டிப்பாக திரு annamalai ஐபிஎஸ் கிட்ட பிரதமர் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது என்னுடையது. அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், இன்னும் இந்த பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் கூட பிரதமரை சந்திக்க சந்திப்பாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த கூட்டணி சம்மந்தப்பட்ட எல்லாருமே சந்திப்பாங்க. அது annamalaiயை சந்திக்க வச்சுவிடுவார் வச்சிருவாரு. அதில் எடப்பாடிக்கு நிலைமை என்ன ஆகுங்கிறத நம்ம ஆறாம் தேதி தானே கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், அதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஆனால் அவருடைய நிலைப்பாட்டில் annamalai உறுதியாக தான் சார் இருப்பார். பர்சனலாகவே நமக்கு அது தெரியும். அவர் என்ன சொல்கிறாரோ, அதில் என்ன முடிவு எடுத்தாரோ அதில் தான் அவர் உறுதியாக இருப்பார், வெற்றி பெறுவார். அவர் எடுத்த முடிவில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி விடுவார். ஆனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி எதிர்ப்புகள் இதெல்லாம் வரும் அப்படின்னாங்க. ஒரிஜினலாகவே அவர் அப்படிப்பட்ட கேரக்டர் தான். நிச்சயமாக அது அப்படி தான் நடக்கும். நல்லது நடக்கும் நம்புவோம்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.